நான் தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்தவர். என்னுடைய கேள்வி, ஒரு பேரை சொல்லியிருக்கார், பேரெல்லாம் வேணாம், அவங்களெல்லாம் விளம்பரப்படுத்த வேணாம். ஒரு மௌலவி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது நம்முடைய கொள்கை ஹவாரிஜிகள், மோத்தசிலாக்கள், ஷியாக்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் கலந்த கலவை என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை சொல்கிறார். எந்த hadees என்றால், நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு பெண்மணியை பார்த்தார்கள், உடனே வீட்டிற்கு சென்று மனைவியுடன் உடலுறவு கொண்டார்கள் என்ற இந்த ஹதீஸை சொல்கிறார். சொல்லிவிட்டு althafi இந்த ஹதீஸை ஒரு விவாதத்தில் இருக்கு என்றார். பின்பு நீங்கள் இணைய மார்க்கத்தில் பேசும் பொழுது PJ இல்லை என்றார். பின்பு கிறிஸ்தவர் நடந்த விவாதத்தில் கலீல் ரசூல் இருக்கு என்கிறார். இந்த ஹதீஸின் நிலை என்ன? இதுதான் கேள்வி. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், அவர் இப்படி சொன்னார், இவர் அப்படி சொன்னார், இப்படியே அதை அணுகக்கூடாது. இந்த ஹதீஸுடைய நிலை என்ன? முதல்ல சொல்லியதை கவனக்குறைவாக கூட ஒருத்தர் சொல்லியிருப்பார், புரியாமல் சொல்லியிருப்பார், அவர் ஒரு அர்த்தத்தை வச்சு சொல்லியிருப்பார். அவங்க சொன்னதுக்கு அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டுக்கிறங்க. பொதுவாக நம்ம ஒரு மார்க்க ஆய்வு செய்வதாக இருந்தால் எப்படி செய்யணும்னு கேட்டால், ஒரு ஹதீஸை எடுத்து வைக்கப்படுமேயானால் அந்த ஹதீஸுடைய கருத்து சரியா தவறா அதை பார்க்கணும். அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்களை பார்க்கணும். காரணம் சரியா இருந்தால் ஏற்றுக்கொள்ளணும், காரணம் சரியா இருந்தால் தவறாக இருந்தால் சுட்டி காட்டணும். தவறு என்பதற்கு ஆதாரம் எதை காட்டக்கூடாது? இவர் அப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து என்ன சொல்ல வர்றீங்க? அதனால ஒன்று தவறாயிருமா? ரெண்டுல ஒன்று தப்பாயிருமா? அப்போ நாலு பேர் நாலு விதமாக சொல்லியிருப்பார்களே, ஆனால் அதை காரணம் காட்டிக்கொண்டு நீங்கள் இதை மறுத்து தப்புன்ற கூடாது. நான் என்ன காரணத்தை சொல்கிறேன் அது சரியான்னு பாருங்க. அது இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க எந்த காரணத்தை வச்சு இருக்குன்றாங்க அதை பாருங்க. அப்போ அவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார், இதை வைத்துக்கொண்டு அந்த சித்தாந்தத்தை விமர்சிக்கிறதுக்கு ஒரு அளவுகோலாக எடுக்கக்கூடாது. இது இது நேர்மையான பார்வை கிடையாது. இப்போ அவர் சொல்லக்கூடிய ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்தில் ரெண்டு வகையான hadees இருக்கிறது. ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, மனைவிட்ட வந்து அவங்க இல்லறத்தை ஈடுபட்டாங்க. ஈடுபட்டுட்டு பிறகு மக்கள்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த பெண்கள் இந்த மாதிரி சைத்தானுடைய தோட்டத்தில் வர்றாங்க, இப்படி யாராவது அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே தன்னுடைய மனைவி இடத்துல போய்விடட்டும், அது அவருடைய மனசை என்ன செய்யும், அந்த கெட்ட எண்ணத்தை நீக்கிவிடும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படிங்கிறது ஒரு hadees.
இது முஸ்லீமில் வரக்கூடிய hadees. அதே முஸ்லீமில் அது தொடர்ந்து இன்னொரு hadees என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொல்கிறாங்க, அவங்களுக்கு நடந்த சம்பவமாக இல்லாமல் பொதுவாக சொல்கிறாங்க, உங்களில் ஒருத்தரை ஒரு பெண் கவர்ந்து அவருடைய மனசிலே ஒரு எண்ணம் உண்டாகிவிட்டது என்று சொன்னால் உடனே தன் மனைவிடத்திலே சென்று அவர் வந்து தாம்பத்தியம் கொள்ளட்டும், அது அந்த எண்ணத்தை மாற்றிவிடும். இது அறிவுரை. ரெண்டு ஹதீஸ்க்கு என்ன வித்தியாசம் என்று கேட்டால், முதல் சொன்ன ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அப்படி அந்த அந்த பாதிப்புக்கு ஆளாகி அதுக்கு பிறகு மனைவிட்ட போயிட்டு வந்து அப்போது இந்த அறிவுரை சொன்னார்கள் அப்படிங்கிறது ஒரு hadees. இன்னொரு hadees என்ன இருக்குன்னு கேட்டால், அந்த சம்பவமாக இல்லாமல் வெறும் அறிவுரையாக மட்டும் வருது. அறிவுரை எப்படி வருது? சமயத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இதா அஹதுக்கும் அஜபத்துஹுல் மர்அத்து, உங்களில் ஒருத்தரை ஒரு பெண் கவர்ந்து விடுவாளேயானால், ஃப வகாத்து ஃபி கல்பிஹி, அவன் உள்ளத்தில் அவள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவாளேயானால், ஃபல் யாமிது இலா இம்ராத்திஹி, அவர் மனைவிடத்தில் செல்லட்டும் இப்படிங்கிற கருத்தில் வருது. அப்போ இந்த ரெண்டு ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து முதல் hadees இருக்கு இல்லையா, அந்த முதல் ஹதீஸில் வந்து ரெண்டு குறைபாடு இருக்கிறது. ரெண்டாவது ஹதீஸில் வந்து ஒரு குறைபாடு இருக்கிறது. அது என்ன குறைபாடு? ரெண்டு ஹதீஸ்லையுமே உள்ள ஒரு குறைபாடு. அது என்ன குறைபாடுன்னு கேட்டால், இதை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அது முக்கியமானது, அபு ஜுபைர் என்பவர் இதை அறிவிக்கிறார். இந்த ஹதீஸை ரெண்டு ஹதீஸையுமே ஜாபிர் ரலியல்லாஹு சொன்னதாக யார் அறிவிக்கிறா? அபு ஜுபைர் என்பவர் அறிவிக்கிறார். இந்த அபு ஜுபைர் என்கிற அறிவிப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல ஒரு ஆள் தான். அவர் பொய் சொல்லக்கூடியவரோ இட்டு கட்டுறவரெல்லாம் கிடையாது. நல்ல நம்பகமான அறிவிப்பாளர் தான். இருந்தாலும் அவர் என்ன செய்வார்னு கேட்டால், தனக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டார்னு வைங்களேன், நேரடியாக கேட்டதையும் அவர் அறிவிப்பார். நேரடியாக கேட்காம வேற ஒரு ஆள் வழியாக கேட்டிருப்பார். அதையும் என்ன செய்வார்னு கேட்டால் அந்த முத உள்ள ஆள் பேரில் அறிவிச்சிருவார். உதாரணமாக நான் தான் ஒரு அறிவிப்பார்னு வச்சுக்கிறேங்களேன், என்னிடமிருந்து நேரடியாக அந்த அபு சுபைர் கேட்பார். கேட்டு என்ன செய்வார்னு கேட்டால், இந்த மாதிரி ஜைனுல் ஆபிதீன் இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு உதாரணம் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இந்த அபு சுபைரை பொறுத்து எப்படி வழங்கணும்னு கேட்டால், அந்த அபு சுபைர் என்பவர் என்னிடத்தில் ஒரு செய்தி நேராக கேட்கிறார். நேராக கேட்டார்னு சொன்னால் நான் சொன்னேன்டே சொல்லிடுவார், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஏன்ட்டு நேராக கேட்டிருக்க மாட்டார். நான் வந்து இஸ்மாயில்கிட்ட சொல்லியிருப்பேன். அந்த இஸ்மாயில் போய் அபு சுபைர்கிட்ட சொல்லுவார்.
எப்படி சொல்லுவார்? இந்த மாதிரி PJ சொன்னார் அப்படின்னு சொல்லுவார். இந்த அபு சுபைர் என்ன செய்வார்னு கேட்டால், இஸ்மாயில் விட்டுப்புட்டு நான் சொன்னேன் பாரு, நான் தான் சொன்னேங்கிறது சரிதான், நான் சொன்னேன் என்கிற ஒரு விஷயத்தை அவராக கேட்டாலும் என் பேரில் சொல்லி விட்டுருவார். அவர் நேரே கேட்காம ஒரு இடைத்தரகர் இன்னொரு அறிவிப்பாளர் வழியாக அந்த செய்தி கிடைத்தாலும் அவர் சொல்ற என்ன செய்வார்னு கேட்டால் முந்திர அறிவிப்பாளர் சொல்லி விட்டுருவார். இஸ்மாயிலை சொல்ல மாட்டார். நான் சொன்னதை இஸ்மாயில் கேட்டு இஸ்மாயில் அபு சுபைர்ட்ட சொன்னால் இந்த அபு சுபைர் எப்படி சொல்லுவார் என்று கேட்டால் PJ சொன்னார் என்பார். என்னிடத்துல நேர கேட்டாலும் PJ சொன்னார் பாரு. அப்ப இப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் அவர் இடையில ஒரு ஆளை விட்டிருப்பாரு, விட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் தத்லீஸ்ன்னு சொல்லுவாங்க hadees கலையில. அதாவது ஒரு தனக்கு முந்தைய ஒரு ஆசிரியரை விட்டு விட்டு அதுக்கு மேலே உள்ள ஒருத்தரை சொல்ற பழக்கம் உள்ளவர். இப்படி இருந்தால் இதை எப்படி எடுத்துக்கொள்வாங்க? அவர் என்னிடத்துல நேரவும் கேட்டிருக்கலாம், நான் ஒரு ஆள்கிட்ட சொன்னேன்ல அவரிடமிருந்தும் கேட்டிருக்கலாம். இப்படி ரெண்டு விதமாக இருக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு ஆள் விடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுப்பாங்க. அந்த ஒரு ஆள் பலவீனமாக இருக்கலாம்ல. அதாவது நான் என்கிட்ட அவருடைய நேரடியாக கேட்டால் பஞ்சாயத்து இல்லை, நான் ஒரு ஆள்கிட்ட சொல்கிறேன்ல அவர்கிட்ட கேட்டங்கிறார்ல, அந்த ஒரு ஆள் பலவீனமாக இருப்பாரையானால் அப்போ அந்த hadees வந்து போக்காய் போயிடும். அதனால என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி தத்லீஸுங்கிற ஒரு அடிப்படையில் அறிவிக்கக்கூடிய ஆட்களை ஒரு அளவுகோல் வைத்திருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டால், நான் இவரிடம் கேட்டேன் அப்படி அவர் சொல்லணும். உதாரணமாக PJ இடத்தில் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாரேயானால் பொய் சொல்ல மாட்டார்ல, விட்டுட்டு அறிவிப்பார், அது ஒரு விஷயம், பொய் சொல்ற ஆள் கிடையாது. அப்ப நான் கேட்டேன் என்று அவர் சொல்லிவிடுவாரேயானால் நேர கேட்டார்னு அர்த்தம். நான் கேட்டேன்னு சொல்லாம PJ சொன்னார்னு சொல்றாரு. சொன்னார்னு உங்ககிட்ட சொன்னார், வேற சொன்னாரா, ரெண்டு அர்த்தம் வந்துடுது. அப்ப இவர் வந்து என்ன செய்வார், இவர் மாதிரி ஆளுக்கு அறிவிக்கிறதா இருந்தால் எப்படி அறிவிக்க வேண்டும் என்றால் நான் கேட்டேன் அப்படின்னு அறிவிக்கணும். நான் கேட்டேங்கிற வார்த்தையை போடாம PJ சொன்னார் அப்படின்னு ஒரு போட்டாரையானால் அந்த ஹதீஸுகள் பலவீனமானவை என்பது ஹதீஸுடைய உசூல். அந்த அடிப்படையில் இந்த ரெண்டு ஹதீஸையுமே ஜாபீர் சொன்னதாக, ஜாபீருங்கிற நபித்தோழர் சொன்னதாக ரெண்டையுமே அபு சுபைர் அறிவிக்கிறார். இந்த அபு சுபைர் என்பவர் வந்து எப்படி அறிவிக்கிறார்னு கேட்டா, ஜாபீர் சொல்ல நான் கேட்டேன் அப்படி சொல்ல மாட்டேங்கிறார், ஜாபீர் சொன்னார் அப்படிங்கிறார். ஜாபீர் சொன்னார்னா இவர்கிட்ட சொன்னாரா, ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவர்கிட்ட இவர் கேட்டாரா என்ற ஒரு சந்தேகம் வந்து ரெண்டு ஹதீஸ்லையும் என்ன வருதுன்னு கேட்டா, அன் அபி சுபைர் கால கால ஜாபீர், இன்னொரு அறிவிப்புல அன் அபி சுபைர் அன் ஜாபீர். அப்ப சமயத்து நான் கேட்டேன், எனக்கு சொன்னார் இப்படிங்கிற வாசகத்தை பயன்படுத்தாம ஜாபீர் சொன்னார் என்ற வாசகத்தை பயன்படுத்துறார். இப்படி இருக்குமேயானால் இந்த மாதிரியான ஹதீசுகள் வந்து இடையில் ஒருவர் விட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது, அவர் யார் என்ற வரலாறு நமக்கு தெரிய வேண்டும், அவர் பலவீனமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் இது மாதிரியான ஹதீசுகள் வந்து பலவீனமான ஹதீஸ்கள் பட்டியலில் சேர்ந்து விடும்.
இதுக்கு இவர் இப்படிப்பட்ட ஆள் என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் அவர்கிட்டே கேட்குறாங்க. யார் கேட்குறாருன்னா லைஸ் புன சாதுங்கிறவர் கேட்குறாரு. அவர்கிட்ட கேட்டு என்ன செய்கிறாருன்னா இந்த மாதிரி ஒரு புக்கு கொடுக்குறாரு அவர், இதுதான் நம்முடைய ஹதீஸுகள். அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இது எல்லாமே நீங்கள் நேரடியாக ஜாபீர்கிட்ட கேட்டதா அல்லது வேற ஆள் சொல்லி நீங்கள் கேட்டதான்னு கேட்குறாங்க. ஜாபீர் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் தொகுப்பை இவர் யார்கிட்ட கொடுக்குறாரு? லைஸ்கிட்ட கொடுக்குறாரு. லைஸ் அவர்கிட்ட கேட்குறாரு, ஹல் சமியா ஹாதா குல்லஹு மின் ஜாபீர், இது எல்லாமே ஜாபீர்கிட்ட நீங்கள் கேட்டதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டால், மின்ஹு மா சமயத்து ஓ மின்ஹு மா ஹுத்திஸ்தான் ஹூ, இதில் ஜாபீர்கிட்ட நேர கேட்டனே அதுவும் இருக்கிறது, ஜாபீர் சொன்னதாக வேற ஆளுங்க சொல்லுவாங்களே அதுவும் இருக்கிறது அப்படிங்கிறார். ரெண்டையுமே ஜாபீர் சொன்னதாக போட்டு விட்டுருக்காரு. அப்போ ஜாபீர்கிட்ட நேர கேட்டதையும் இவர் அறிவிப்பார். இவருக்கு வேற ஒரு ஆள் சொல்லியிருப்பாங்க ஜாபீர் சொன்னார்னு, அதையும் ஜாபீர் சொன்னார்னு இவர் அறிவிச்சு விட்டுருவார். இந்நாள் வழியாக எனக்கு சொன்னார்னு சொல்ல மாட்டார். இப்படி ஒரு பலவீனம் அவரிடத்தில் இருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே இந்த ஹதீஸ் சம்பந்தமாக பாண்டிச்சேரியில் பேசின சம்பந்தமாக கேட்கும் பொழுது தெளிவாக விளக்கி, இப்படி தத்லீஸ் இது இந்த quran உக்கு முரண்படுதுங்கிற டாபிக்கே இல்லை. இது முதல் விஷயம். இது இவங்களை ஏற்றிருக்கிற ஹதீஸ் உசூல் பிரகாரமே தத்லீஸுங்கிற ஒரு பலவீனம் இருக்குமையானால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. யாருக்கு? இந்த சலஃபு கூட்டம் தானே இது கேள்வி கேட்குறாங்க. அவங்க கொள்கை பிரகாரமே அறிவிப்பாளர் வரிசை சரியா இருந்தால் தான் ஹதீஸ சரி. இந்த அறிவிப்பாளர் வரிசை சரியா? இப்போ தத்லீஸ் பண்ற ஒரு ஆள் தானே அவரு. இந்த ஹதீஸில் தத்லீஸ் தானே பண்ணி இருக்கிறார். தத்லீஸ்னா நான் கேட்டேன்னு சொல்லாம ஜாபீர் சொன்னார் அப்படின்னு சொல்றாரு. ஜாபீர் என்கிட்ட சொன்னார்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஜாபீர் சொன்னாரு, என்கிட்டையும் சொல்லியிருக்கலாம், வேற ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவர் வழியான கிடைத்திருக்கலாம், ஆனா ஜாபீர் சொன்னார். இப்படி வாசகத்தை பயன்படுத்தி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸ் வந்து இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்ம தான் quran உக்கு மாத்தமா இருந்தா ஹதீஸை ஏற்றுக்கிற கூடாதுங்கிறம அந்த நிலைப்பாட்டில் உள்ளது இல்லை. இது இப்ப நான் சொல்லக்கூடிய வாதம் அவங்க ஒத்துக்கொண்டிருக்கிற நிலைப்பாடு பிரகாரமே இது ஒரு பலவீனமான செய்தி. பலவீனமான செய்திங்கும் பொழுது நீங்க தத்லீஸ் உள்ள இந்த ஒரு செய்தியை வைத்து ஏன் நீங்கள் வந்து நம்புறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ரெண்டு ஹதீஸ்லையுமே தத்லீஸ் இருக்கிறது. அதாவது ஒரு ஆள் விடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது, அவர் பலவீனமாக இருக்கு, விடுபட்ட அந்த ஆள் இருக்காரு, அவர் பலவீனமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ என்ன செய்யணும்? ஹதீஸ் தள்ளிட வேண்டியதுதான். பலவீனமான ஹதீஸை இப்படி இது மாதிரியான காரணங்களை வச்சு தானே தள்ளுறாங்க. அது ஒரு விஷயம் ஆச்சு. முஸ்லீமில் தான் வந்திருக்குது இது. முஸ்லீமில் வந்தாலும் இந்த ஒரு அம்சம் இருந்தால் அது பலவீனம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. இதில் வந்து ஜாக்கு செலவு எல்லாமே ஹதீஸ் உசூலில் பொறுத்த வரைக்கும் தத்லீஸுக்கு இந்த நிலைப்பாடு தான் வச்சிருக்கிறாங்க. சில பேர் இருக்காங்க, அந்த கபூர் வணங்கி கூட்டம் இருக்காங்க, லைவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோண்டு. அந்த கூட்டத்துக்கு உள்ள பதில் இல்லை இது. இது ஹதீஸ் கலையை ஏற்றுக்கொண்ட ஆட்களுக்கு உள்ள ஒரு பதில். அப்போ இப்போ நீங்க பார்க்கணும், இது நான் சொன்ன விஷயம் சரியான்னு பாருங்க. தத்லீஸ் இருந்தால் ஓகே, இல்லைன்னா அப்படிதான் முடிவு பண்ணணுமே தவிர உங்களை சேர்ந்த அவர் அப்படி சொன்னார, உங்களை சேர்ந்த இவர் இப்படி சொன்னார, இது ஆய்வுடைய கேள்வி கிடையாது. இதெல்லாம் மேலோட்டமாக சிந்தனையற்றவர்களுடைய கேள்வி, சும்மா உணர்ச்சியை தூண்டி விட்டுட்டு போகிற ஆட்களுடைய கேள்வியை தவிர அறிவுபூர்வமாக மக்களை எஜுகேட் பண்ணி கொண்டு வரக்கூடியவங்களுடைய வாதமாக இது இருக்காது. இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது, இந்த ரெண்டு ஹதீஸில் முதல் ஹதீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கருத்து அடிப்படையிலையும் தப்பாக இருக்கிறது. ரெண்டாவது ஹதீஸில் கருத்தில் தப்பு இல்லை. முதலாவது ஹதீஸ் இருக்குல்ல, ரசூல்லா நெஞ்சாங்க, ஒரு பெண்ணை பார்த்தாங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு வேற மாதிரி என்ன வந்துச்சு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க, அவங்க வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, தோலை பதப்படுத்திட்டு இருந்தாங்க மனைவி, அங்கே போய் இல்லறத்தில் ஈடுபட்டாங்க, அப்புறம் வெளியே வந்தாங்க, அப்புறம் இதை சொன்னாங்க, இப்படிங்கிற ஹதீஸ் இருக்குல்ல. இந்த ஹதீஸ் வந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தாலே விளங்கும். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய மனது சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பெண்ணை பார்த்தவுடனே அவங்களுக்கு கெட்ட எண்ணம் வந்துச்சுங்கிறத வந்து அது ரசூல்லாவுக்கு மட்டும்தான் தெரியுமா, இது பார்க்குற ஆளுக்கெல்லாம் தெரியுமா? இதை சொல்கிறார் ஜாபீர் தானே அறிவிக்கிறாரு. ரசூல்லா இப்படி நினைச்சாங்க என்பது ஜாபீர் இப்படி சொல்ல முடியும்? ஒரு பெண்ணை பார்த்து ரசூல்லா கூட என்ன வந்துச்சு அப்படின்னா கல்பு உள்ளதெல்லாம் அறியக்கூடிய ஒரு ஆள் அவரு. அப்படி யாராவது இருக்கிறாங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதில் இப்படி நினைத்தார்கள் என்று நான் நினைத்தேன் என்று ரசூல்லா சொல்லாமல் இருந்தால், அப்படியான ஒரு வாசகம் இல்லை என்று சொன்னால் வேற எவரும் சொல்ல முடியாது. ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் உள்ளதை அடுத்தவர் சொல்ல முடியாது. இந்த ஹதீஸ் எப்படி வருது? ரசூல்லா ஒரு பெண்ணை பார்த்தார்கள், ஆசைப்பட்டார்கள், அந்நிய பெண்ணை பார்த்து ஆசைப்பட்டார்கள் என்று ஒருத்தர் சொல்றாருன்னா எப்படி சொல்ல முடியும் இதை? அப்ப அந்த விடுபட்ட ஆளுங்கிறம அது ஏதோ கோளாறான ஆள் இருந்திருக்கு, அதனால இது நுழைஞ்சிருக்கிறது. சரி, அதுக்கடுத்து வீட்டுக்கு போனாங்க, வீட்டில் வந்து தோலை 18 கொண்டு இருந்தாங்கிறாரு. அப்போ இவர் ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி இவர் போனாரா? வீட்டுக்கு போய் வீட்டில் போய் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாங்கிறார். இதெல்லாம் இவர் எப்படி தெரியும்? ரசூல்லா ஒரு ஆசைப்பட்டாங்கன்றதை மிகைப்படுத்தி சொல்றாரு. ஒரு மனிதன் சொல்ல முடியாது. அவர் வீட்டுக்கு போனாருன்னா வீட்டுக்கு ஒரு வேலையாக போயிருப்பாங்க, தண்ணி குடிக்க போயிருப்பாங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்தவுடனே மனைவிடத்தில் உறவு கொண்டு விட்டு வெளியே வந்தார்கள்னு இவர் சொல்றார். இவர் எப்படி சொல்லுவார்? அதை எப்படி இது சொல்ல இயலும்? இந்த மெசேஜுடைய தன்மை சொல்வதற்குரிய தன்மையில் இல்லை. இந்த மாதிரி செய்தியை சொன்னார்களேயானால் அவர் ஏதோ தப்பா நினைச்சிருக்காருன்னு அது ஆகுமே தவிர, இதை வச்சு அந்த சம்பவத்தை மார்க் அடிப்படையில் இப்படி செய்ய அனுமதி இருக்கா? மார்க் அடிப்படையில் அவர் ஒருத்தர் ஒரு ஆம்பளை வந்து அவருடைய மனைவி இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு வெளியே வர்றாரு. வீட்டுக்கு போயிட்டு வந்து உடனே என்ன குடும்ப வாழ்க்கை ஈடுபட்டு வர்றாருன்னு சொல்லணுமா? 1000 வேலைக்கு போவாங்க, ஈடுபடாமல் வருவாங்க, ஈடுபட்டு வருவாங்க. அது எப்படி வெளியே உட்காந்து வாசல் உட்காந்து கவனிச்சுட்டே இருந்தாரா இவர்?
ரசூலுல்லாஹ் உள்ளே போயிட்டாங்க, எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்ப்போம். இது எப்படின்ற இந்த கற்பனை பண்ணி பாருங்க, இதை எப்படின்னு இந்த சம்பவம் எப்படி. இவர் என்ன சொல்றார், ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணை பார்த்தாங்கிறாரு, அப்போ தெருவில் நிற்கிறாருன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கிறத வந்து இவர் என்ன பண்ணுங்கிறாரு, பார்த்துட்டு ஆசைப்படுறாங்க அப்படின்னு கற்பனை பண்றாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள ரசூலுல்லாஹ் போறாங்க, இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் போறாங்கன்னு ஒரு ரெண்டாவது கற்பனை பண்றாரு. போயிட்டு ரசூலுல்லாஹ் வர்றாங்க, மனைவி வீட்டை சேர்ந்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் சொல்ல இயலுமா? இது யாருக்காவது இயலுமா? அபூபக்கர் சித்திக்கு இருந்தால் கூட சொல்ல முடியுமா இதை? இது சொல்ல இயலாது. அப்ப சொல்ல இயலாத விஷயத்தை ஒருவர் சொல்வாரேயானால், கல்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்வாரேயானால் அது வந்து சும்மா அனுமானம், ஊகம், அது நிற்காது, அது தலீல் ஆகாது, அதை ஒரு ஆதாரமாக பேசக்கூடாது. பேசுவதாக இருந்தால் இப்படி சொல்லி தான் பேசலாம், இப்படி செய்தி இருக்கிறது, இதில் இத்தகைய கேள்விகள்லாம் வருதுன்னு சொல்லி சேர்த்து பேசணுமே தவிர இதையே ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு சான்றாக பேசக்கூடாது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த ஹதீஸை வந்து அந்த hadees ஓகே, ஒரு பெண்ணை பார்த்தால் ஆசைப்பட்டால் நீங்க வந்து உடனே மனைவிட்ட போங்கிறது ஜென்ரலான போதனையா இருக்குது. அது ஊகிச்சு சொல்றது இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை கொண்டு சொல்றோம்னு வச்சிடலாம், அது சஹியா இருந்தால். அதை நம்ம அறிவிப்பாளர்ல கோளாறு இருக்குங்கிறோமே, அறிவிப்பாளர் கோளாறு இல்லாமல் இருந்தால் அந்த கருத்தில் பிழை இல்லை. ஆனா இந்த இவர் சொல்ற சம்பவமா சொல்றாரு பாருங்க, அதில் பிழை இருக்கா இல்லையா? நீங்க சொல்ல இயலுமா, நான் சொல்ல இயலுமா, யாரை பத்தியும் யாரும் சொல்ல இயலுமா? யாரை பத்தியும் யாரும் இப்படி சொல்ல இயலுமா? வீட்டுக்கு போனாதான் இதை நடந்து சொல்ல முடியுமா? ஒரு ஆளை பார்த்தோன்னா இந்த எண்ணம் தான் இவருக்கு வந்துச்சுன்னு இன்னொரு ஆள் சொல்ல முடியுமா? இது எப்படி சொல்ல முடியும்? ரசூலுல்லாஹ் சொல்லணும், நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரியான எண்ணம் வந்துச்சு, உடனே நான் வீட்டுக்கு போனேன், என் மனைவியோட இல்லறத்தில் ஈடுபட்டேன், இப்போ வெளியே வந்திருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னா மட்டும்தான் அதை அடுத்தவர் சொல்ல முடியும். இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் உள்ளது கிடையாது, உங்களுக்கு எனக்கு எல்லா மனுஷனுக்கும் உள்ளதுதான். ஒருத்தனை பற்றி நினைக்கிறதையும் அவன் கண்காணாத விஷயத்தை சொல்வதையும் நாம வந்து உண்மைன்னு ஏற்றுக்கொள்வோமா? மறைவா நடக்கிற விஷயங்கள் இது. அப்போ மறைவா வீட்டுக்கு போனோம்னா இதான் வீட்டுக்குள்ளே நடந்ததெல்லாம் போய் சொல்ற, பின்னாடி போனாரா? வீட்டுக்கு போனாலும் வீட்டில் மனைவி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களா, தோலை 18 கொண்டு இருந்தார்கள்னா இவர் பின்னாடி போனார், அப்போ ஃபாலோ பண்ணி இப்படிலாம் வீட்டுக்குள்ளே நடந்த விஷயங்கள்லாம் வருது. இந்த கருத்து அடிப்படையில் நாம் ரெண்டு விஷயம் சொல்கிறோம். ஒன்று, அறிவிப்பாளர் தத்லீஸ் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த ரெண்டாவது கருத்து சரியாக இருந்தால் ரசூலுல்லாவை சம்மந்தப்படுத்துறது சரியில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்மந்தப்படி சொல்வதாக இருந்தால் அது இவர் ரசூல்லா சொல்லாமல் இவர் இப்படி ஊகி சொல்றாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி இப்படியான ஒரு எண்ணம் உருவாவதற்கு இப்படி கற்பனை ஆதாரம் காட்டுறது நடந்திருந்தால் சொல்லிட்டு போங்க. ரசூல்லாவே இப்படி வாசையில் சொல்லியிருந்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்கன்னு அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போயிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு விஷயத்தை இதை பார்த்தாலே என்ன செய்யும், ரசூல்லா பற்றி என்ன இப்படி ஒரு தப்பா அப்படிங்கிற மாதிரி நினப்பு வரும் ஒருத்தருக்கு. அவங்களே சொல்லிவிட்டாலும் அந்த எண்ணம் நான் போகிற தேவையில்லை. அப்படியான ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் ஊகிச்சு சொன்னார்னு சொன்னால் அதை எடுத்து வைத்துக்கொண்டு இதை ஒரு ஹதீஸாக, இதை ஒரு தாவாவாக, இதை ஒரு பிரச்சாரமாக செய்கிறதா, அது பொதுக்கூட்டத்தை போட்டு இதெல்லாம் பேசுனீங்கன்னு சொன்னால் இது எப்படி எப்படி ஒரு சிந்திக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க?
நீங்கள் இந்த மாதிரி பேசுனா ஹதீஸுமே நம்பிக்கை இழந்துட மாட்டாங்களா? ஒரு ஹதீஸை சொல்வதாக இருந்தால் அதனுடைய தராதரத்தில் சொல்லி பேசணும். இந்த ஹதீஸில் விமர்சனம் இருக்குது என்று சொல்வது நாம் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சதா, முன்னாடி சொல்லியிருக்கிறாங்களா? இந்த ஹதீஸில் தத்லீஸ் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை முன்னாடியே சொன்ன விஷயத்தை சொல்கிறோமா, புதுசாக சொல்கிறோமா? முன்னாடியே உள்ளதுதான். அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் வைக்கும்போது இதுதான் விஷயம். இதுக்கு என்ன செய்கிறாரு, அந்த மௌலவி சொன்னாராம் இவங்க ஹாரிஜியாக்கலாம், இவங்க வந்து யூதர்களாம், இவங்க கிறிஸ்தவர்களாம், என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அறிவாளிகிட்ட நிற்குமா? பிடிக்கலன்னா என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். நம்ம என்ன செய்யலாம், இவரெல்லாம் RSS ஆளுன்னு நான் சொன்னால் என்ன அது மாதிரி சொல்லலாம்ல? அப்படியே சொல்கிறது? என்ன காரணம்னு சொல்ல, என்ன கிறிஸ்தவர்னா என்ன கிறிஸ்தவர்? கிறிஸ்தவர்கள் தான் இந்த ஹதீஸை வச்சு என்ன செய்கிறாங்க, ரசூல்லா கிண்டல் பண்ணுறாங்க, அவங்களே கேள்வி கேட்குறாங்க, என்னடா இப்படி எழுதி வச்சுக்கிறீங்களேன்னு. அப்போ அதுக்கு பதில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், நீ கிறிஸ்தவருங்கிற, நீ தான் கிறிஸ்தவனு சப்போர்ட் மாதிரி இந்த ஹதீஸை நியாயப்படுத்துகிற. இந்த ஹதீஸை நியாயப்படுத்துறவன் தான் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். இந்த ஹதீஸை சரியில்லைன்னு சொல்லக்கூடியவன் வந்து யூதர்களுக்கு மரணடி கொடுக்குறான். அவன் கிறிஸ்தவர் கேட்குற கேள்விக்கு மரணடி கொடுக்குறான். நாம இதில் இங்கே ரசூல்லா பற்றி தப்பான செய்தி இது, இதை வச்சு நீ வேற மாதிரி சித்தரிக்காத நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த ஹதீஸ் விஷயத்தை எடுத்துக்கொண்டால் கூட யார் அந்த விமர்சனம் பண்ணினாரோ அவர் கிறிஸ்தவ கைக்கூலியாக இருக்காரா, நாங்கள் இருக்கிறோமா? அது மாதிரி ஹதீஸில் இந்த தத்லீஸ் என்கிற ஒரு அடிப்படையில் ஹதீஸுகளை சரி தவறுன்னு சொல்வது வந்து யூதர்களுடைய வேலையா, ஹார்ஜியாக்கள் வேலை? ஹார்ஜியாக்கள் டோட்டலாகவே ஹதீஸை மறுக்கிறவங்க மூத்தசிலாக்களுடைய வேலையா? அப்போ நீங்கள் எல்லாம் மூத்தசிலாக்களை தத்லீஸ்ன்னு சொன்ன எல்லாரும் யார்? அப்போ இந்த தத்லீஸ் இருக்குது, இந்த அபு சுபைர் என்பவர் தத்லீஸ்ன்னு சொன்ன அறிஞர்கள்லாம் ஹார்ஜியாவா? அப்போ இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் மேடையில் சவால் விடுவாங்க, எங்க நீங்கள் அப்புறமேல விவாதத்துக்கு வேண்டாம் ஓடி போகக்கூடிய இந்த கூட்டம் இது, இவரையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துட்டு கேள்வி கேட்க தேவையில்லை. எப்படி கேட்கணும்? அவ althafi சொன்னார் பார்க்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. இப்போ நான் சொல்லியிருக்கிற காரணம் இது சரியா, அது மட்டும் பேசுங்க. அவர் சொன்னார் இவர் சொன்னார், இந்த ஆட்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. இந்த ஹதீஸில் இந்த குறை, ரெண்டு குறை, கருத்து அடிப்படையில் ஒரு குறை இருக்கிறது ஒரு ஹதீஸில், அறிவிப்பு அடிப்படையில் ரெண்டு ஹதீஸ்லையும் குறை இருக்குது. இது என்னுடைய வாதம் நான் வைக்கிறேன். இந்த வாதம் தவறு என்று சொன்னால் அறிவான சான்றுகளை வைத்து தவறை நிரூபிங்க. அதை விட்டு திட்டுவது இதுக்கு பதில் ஆகாது. காரிஜி மொத்தசிலான்னு சொன்னால் பதில் ஆயிருமா? அது ஒவ்வொரு காலத்திலையும் நம்ம மத இன்னும் சொல்ல போனால் இந்த ஜாக்குடைய ஆள் தான் அவர் பேசியிருக்கிறாரு, அவரையும் ஹாரிஜியான்னு சொன்னாங்களே, அது ஏன் சொன்னாங்க? உங்களையும் தான் சொன்னாங்க மூத்தசிலான்னாங்க ஆரம்பிக்கும் போது. யாரெல்லாம் சத்தியத்தை சொல்கிறோமோ கபூர் வணக்கம் கூடாதுன்னு சொன்னால் மூத்தசிலாம்பாங்க, மதுகப்பு கூடாதுன்னா ஹாரிஜியாம்பாங்க. இது காலகாலம் செஞ்சதை வாந்தி எடுத்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதானே தவிர அறிவார்ந்த ஒரு வாதம் கிடையாது என்பதை அவர்களுக்கு நீங்கள் பதிலாக சொல்லுங்கள். இது இந்த கேள்விக்கான பதில்.